வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. நிறைய பேர் பெண்கள் வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை, குழந்தையின்மைனாலும் சரி வலினாலும் அந்த பீரியட்ஸ் டைம்ல புழு மாதிரி துடிச்சு வலியில கஷ்டப்படுவாங்க. அந்த பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அது வேற ஒண்ணும் கிடையாது, எண்டோமெட்ரியோசிஸ், அதாவது சாக்லேட் சிஸ்ட்னு சொல்லுவாங்க, எண்டோமெட்ரியோமான்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிக்சர்ல பார்த்து பாருங்க, இதுதான் வந்து நம்மளோட யூட்ரஸ். இந்த யூட்ரஸ்ல நீங்க பாக்குற இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பண்ணிருக்காங்கல்ல, இதெல்லாம் தான் வந்து எண்டோமெட்ரியல் டிஷ்யூ. இந்த எண்டோமெட்ரியம் அப்படிங்கிறது யூட்ரஸோட ஒரு லைனிங்கா, கர்ப்பப்பைக்குள்ளார ஒரு லைனிங்கா வளரக்கூடியது. இது வந்து இதுலதான் வந்து பிளட் வெசல் சர்க்குலேஷன் இருக்கும். பீரியட்ஸ், அதாவது குழந்தை உண்டாகலைன்னா அந்த மாசம் வந்து அது உடைஞ்சு பீரியட்ஸா வெளியில வரும். இது அப்நார்மலா யூட்ரஸோட லைனிங் இல்லாம யூட்ரஸ்க்கு மேல இந்த மாதிரி ஓவரிஸ்ல, ஃபெலோபியன் டியூப்ல, ஸோ இந்த மாதிரி யூட்ரஸ்க்கு out side of the uterus இது ஒட்டி வளர ஆரம்பிக்கிறது தான் வந்து எண்டோமெட்ரியோமா, எண்டோமெட்ரியோசிஸ், இல்லைன்னா சாக்லேட் சிஸ்ட் இப்படின்னு நிறைய நேம்ல நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து எதனால வருது, இந்த சாக்லேட் சிஸ்ட், எண்டோமெட்ரியோமா இல்லைன்னா எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிங்கிறது எதனால வருது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தியரி சொல்றாங்க. மெயினா சொல்லக்கூடிய தியரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெட்ரோகிரேட் மென்சுரேஷன். ரெட்ரோகிரேட் மென்சுரேஷன் என்னன்னா, இந்த பீரியட்ஸ்ல வெளிவந்த பிளட்டு வெளிவரும்போது அது வந்து ஓவரிஸ்ல போய் இல்ல ஃபலோபியன் டியூப் மேல இல்ல யூட்ரஸ்ல அவுட் சைட்ல எங்காவது லொக்கேட் ஆகி அந்த எண்டோமெட்ரியம் திரும்ப வளர்ந்து அந்த டிஷ்யூ திரும்ப க்ரோ ஆகி ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகுறது தான் வந்து சொல்றாங்க. இந்த ரெட்ரோகிரேட் மென்சுரேஷன் வந்து நம்ம யூஸ் பண்ற நாப்கின் ரொம்ப நேரம் யூஸ் பண்றது, இல்ல மென்சுரல் கப் யூஸ் பண்றது, ஸோ அது மூலமா திரும்ப ரிட்டர்ன்ல போயிட்டு இந்த எண்டோமெட்ரியம் எங்காவது ஒட்டி, ஏன்னா பீரியட்ஸ் பிளட்டோட கலந்து தான் அந்த எண்டோமெட்ரியல் டிஷ்யூவும் வரும். இந்த எண்டோமெட்ரியல் டிஷ்யூ வேற எங்காவது போய் ஒட்டி அங்க வளர ஆரம்பிக்குதுன்றாங்க. சில சமயம் வந்து ஆஹ் சிலர் பார்த்தோம்னா மாதவிடாய் நேரத்துல கூட இன்டர் கோர்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஆளெல்லாம் இந்த மாதிரி ரெட்ரோகிரேட் மென்சுரேஷன் ஏற்பட்டு, அதாவது வெளியில இந்த எண்டோமெட்ரியம் ஷெட் டவுன் ஆகி அது வெளியில வரக்கூடிய எண்டோமெட்ரியல் டிஷ்யூ போய் வேற இடத்துல திரும்ப போய் எங்க அது ஒட்டிக்கிட்டு அது வளர ஆரம்பிச்சு அது மூலமா சாக்லேட் சிஸ்ட் டெவலப் ஆகலாம் அப்படின்னு ஒரு தியரி சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒரு செல் வந்து இன்னொரு செல்லா மாறுறது, பெரிட்டோனியல் செல் வந்து எண்டோமெட்ரியல் செல்லா வந்து மாறுறது. அந்த எதனால இந்த மாற்றம் நடக்கும் அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால நடக்கலாம், இல்ல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமா இருக்கிறதுனால எம்பிரியானிக் செல்லையே இந்த மாற்றங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அது மாதிரி சர்ஜரி பண்ணும்போது சில நேரங்கள்ல ஸ்கார் உண்டாகிறதுனால அந்த ஸ்கார்டு எண்டோமெட்ரியம் இது டெவலப் ஆகலாம் அப்படின்னு நிறைய தியரி சொல்றாங்க. இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கு அப்படின்னா அந்த பெண்கள் பார்த்தோம்னா பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப சிவியர் பெயின், அப்படியே வயிறு அமுக்கி புடிச்சிட்டு இல்ல தலவாணியை வச்சுக்கிட்டு அப்படியே கவுந்து அடிச்சு படுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிவியர் பெயின். அந்த பீரியட்ஸ் டைம்ல என்னால எந்த வேலையுமே செய்ய முடியாது, எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அவங்களுக்கு எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கா அப்படின்றத நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஏன்னா அது ஒரு தாங்கிக்க முடியாத ஒரு வலியை கொடுக்கும், பெயின்ஃபுல் பீரியட்ஸ், இது அதோட மெயின் சிம்டமா இருக்கும். ரெண்டாவது பார்த்தோம்னா இன்டர் கோர்ஸ் போது இந்த மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கு இன்டர் கோர்ஸ் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலே அந்த ஈடுபடும் போதும் பெயின் இருக்கும், ஈடுபட்ட முடிச்ச பிறகும் அந்த இன்டர் கோர்ஸ் பண்ணி முடிச்ச பிறகும் பெயின் இருக்கும். அது மாதிரி பீரியட்ஸ் ஃப்ளோல வந்து சேஞ்சஸ் வரும், கட்டி கட்டியா பீரியட்ஸ் வரலாம். அப்புறம் பீரியட்ஸ் வந்து ரொம்ப நாள் வந்துட்டு இருக்கலாம், ஸ்பாட்டிங் சொல்லுவோம். அப்ப பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ரொம்ப நாள், அதாவது லைட் லைட்டா பட்டு பட்டு தான் பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும், டார்க் கலர்ல பீரியட்ஸ் வரும். அப்புறம் பீரியட்ஸ் நின்று முடிச்ச பிறகும் கொஞ்சம் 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 கொஞ்சமா லைட் லைட்டா ஒரு பேட்ல ரெண்டு டிராப் மூணு டிராப் மட்டும் படுற அளவுக்கு அது மாதிரி கொஞ்சம் ப்ரொலாங்டா பீரியட்ஸ் வந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் காஸ் பண்ணும். ரொம்ப ரேரா வந்து அவங்க இந்த மாதிரி மோஷன் யூரின் போகும்போது கூட அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வலி ஏற்படும். அந்த எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கிய மோஷன் போகும்போதோ யூரின் போகும்போதோ அப்போ கூட வலியை ஏற்படுத்தும். பவல் மூமெண்ட்ல சேஞ்சஸ் ஏற்படுத்தும், கான்ஸ்டிபேஷன், டயரியா ஏற்படுத்துறது, நாசியா, வயிறு உப்பசம், வயிறு வலி, ஸோ முதுகு வலி, இந்த மாதிரியான அறிகுறிகளும் இந்த சாக்லேட் சிஸ்ட் இருக்கக்கூடிய பெண்கள் ஆஹ் பெண்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வரும். அது மெயினா ரொம்ப காஸ் பண்றது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த இதை வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஏதோ வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஆஹ் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறது, இல்ல பெயின் கில்லர் மாத்திரைங்களே வாங்கி ஓட்டிட்டே இருப்பாங்க. குழந்தையின்மை, அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ் பெயின் இருக்குது, இன்டர் கோர்ஸ் போது பெயின் இருக்கு, குழந்தையும் பிறக்க மாட்டேங்குது, இந்த ஸ்டேஜ்ல தான் டாக்டர் நிறைய பேர் கன்சல்ட் பண்ண வராங்க. ஸோ இந்த குழந்தையின்மை காஸ் பண்ணும்போது தான் ஓகே இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு டாக்டரை கன்சல்ட் பண்ணணும்னே வராங்க. ஸோ நிறைய பேர் வந்து எண்டோமெட்ரியோசிஸ்னால இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய குழந்தையின்மை ஏற்பட்ட பிறகு மருத்துவரை பாக்குறதை விட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பெண்களுக்கு நம்ம வீட்டுல இருக்கும் போதே வயிறு வலி இருக்கு, பீரியட்ஸ் டைம்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அப்பயே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கிறது தான் ரொம்ப நல்லது. எதுவுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல, ஏன்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும் போதே நம்ம சரி பண்ணிக்கணும், இல்லைன்னா அது ஒவ்வொரு இடமா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, இது பெருசா வளரும். இந்த ஏன் சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு இன்னொரு நேம் கொடுத்தாங்கன்னா, இந்த சிஸ்ட் பாத்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கும். இது என்னன்னா ஓல்டு பிளட் கலெக்ட் ஆகி அந்த பிளட் வந்து ஒரு சாக்குள்ளார கலெக்ட் ஆகி பழைய பிளட் எல்லாம் சரியாவே அவங்களுக்கு பீரியட்ஸ் வராது. பார்த்தோம்னா அந்த பிளட் எல்லாம் கலெக்ட் ஆகி கலெக்ட் ஆகி அந்த கட்டியா பழைய பிளட் எல்லாம் தேங்கி ஒரு கட்டியா இருக்கும், ஒரு சாக்குள்ளார இருக்கும். இதை வந்து இந்த ஷட் டவுன் ஆகும்போது பார்த்தோம்னா, இந்த சர்ஜரி பண்ணி எடுக்கும்போது பார்த்தா அந்த பிளட் ஓல்டு பிளட்லாம் கலெக்ட் ஆகி ஒரு மெல்டட் சாக்லேட், சாக்லேட் உருகுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி பாக்குறதுக்கு இருந்ததுனாலதான் இதை வந்து சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு இன்னொரு நேம் சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லைன்னா இது எண்டோமெட்ரியோமா, எண்டோமெட்ரியோசிஸ் தான் சொல்லுவாங்க மெடிக்கல் டேர்ம்ல. இந்த சிஸ்டோட கழிவுகள் பார்த்தோம்னா இதோட பிளட் வெளியில வரும்போது பார்த்தோம்னா டார்க் கலர்ல தான் அதிகமா இருக்கும். டார்க் கலர்ல முதல் நாள் முன்னாடி வர பீரியட்ஸ்க்கு முன்னாடி வர ஸ்பாட்டிங் வந்து டார்க் கலர்ல தெரியும். இல்ல ஆஃப்டர் பீரியட்ஸ் வர ஸ்பாட்டிங் கூட டார்க் பிளட்டடா தெரியும். ஸோ இது ஏற்படுத்துற மெயின் காம்ப்ளிகேஷன் வந்து பார்த்தோம்னா பெயின், தாங்க முடியாத வலி, அப்புறம் குழந்தையின்மை. ஸோ அதனால இதுக்கு வந்து பார்த்தோம்னா டிஎன்சி பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்க, சர்ஜரி பண்ணி திரும்ப பார்த்தோம்னா இது திரும்பவும் வளர்ந்துரும். ஸோ இந்த ஹார்மோன் மாற்றத்தை, இந்த பிரச்சனையை நிரந்தரமா சரி பண்றதுக்கு, வித்தவுட் சர்ஜரி சரி பண்றதுக்கு ஹோமியோபதியில எண்ணற்ற அற்புதமான மருந்துகள்லாம் இருக்கு. இதுல நாங்க ஒரு சில மெடிசன்ஸ் இருக்கு. அந்த பெயின் இருக்குல்ல, அது இம்மீடியட்டா ஸ்டாப் ஆகுறதுக்கு வாட்டர் டோஸ்ல கொடுப்போம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணேன். சரி, இந்த வலியில கஷ்டப்படுறவங்க அட்லீஸ்ட் இந்த மருந்து மட்டும்னாச்சும் சாப்பிட்டு ஆஹ் இந்த பெயினை வந்து குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த வலிக்கு தற்காலிகமா கொடுக்கக்கூடிய வலி நிவாரணின்னு சொல்லக்கூடியது ஹோமியோபதியில மேக்பா சிக்ஸ் எக்ஸ் அப்படின்றத வாட்டர் டோஸ் முப்பது மாத்திரை போட்டு தண்ணியில அந்த பீரியட்ஸ் டைம்ல ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பது மாத்திரை போட்டு எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குளி குடிங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப வந்து அந்த கிராம்பி பெயினை வந்து அது குறைக்கும். ஸோ அந்த மாதிரி வாட்டர் டோஸ்ல மெடிசன்ஸ் கொடுத்து அந்த பெயினை வந்து இமீடியட்டா நாங்கள் ஸ்டாப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, இந்த எண்டோமெட்ரியோசிஸ் நல்லா கம்ப்ளீட்டா கரைஞ்சு வெளியில வர மாதிரியான மருந்துகள் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி சில பேஷண்ட்லாம் கூட எனக்கு வந்து ஃபோன் பண்ணி, டாக்டர் எனக்கு பயங்கர சிவியரா பெயின் இருந்துச்சு, அப்புறம் பார்த்தா ஒரு சின்ன டிஷ்யூ மாதிரி வந்துச்சு, அந்த டிஷ்யூ வந்து டிஷ்யூ மாதிரி வந்துச்சுன்னு அதை எடுத்து எனக்கு போட்டோ அனுப்புனாங்க. ரொம்ப சிவியர் பெயின் இருந்ததுனால ப்ளீடிங்கும் அந்த டைம் அதிகமா இருந்துச்சு, டார்க் கலர்லயும் வந்துச்சு டாக்டர், அதனால எனக்கு டவுட்டா இருந்துச்சு, நான் ஒரு ஸ்கேன் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டாங்க. சரி ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே ஸ்கேன் ரிப்போர்ட்ல வந்து அந்த சாக்லேட் சிஸ்ட் கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சுன்னு வந்துச்சு. அப்ப அந்த டிஷ்யூ என்னன்னா அந்த சாக் வந்து உடஞ்சி அந்த டார்க் கலர் பிளட் வந்துட்டு அந்த சாக்கும் வெளியிலே வந்திருக்கு. ஸோ அதை கூட எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சாக்லேட் சிஸ்ட்னால குழந்தை இல்லை அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்கு நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அந்த சாக்லேட் சிஸ்ட் வந்து கரைஞ்சி ஒன் மந்த் டூ மந்த்ஸ்லயே கன்சீவ் ஆயிருக்காங்க. நிறைய பேர் அது மாதிரி கன்சீவ் ஆயிருக்காங்க. இந்த வீடியோடைய எண்ட்ல கூட நான் அந்த குணமான பேஷண்டோட ரிப்போர்ட்ஸ், அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்றேன் பாருங்க. ஸோ சாக்லேட் சிஸ்ட் இருக்கு அப்படின்னா பயப்பட வேண்டாம். அது மாதிரி நம்ம வீட்டுல இருக்கும் போதே குழந்தைகள் இந்த மாதிரி பீரியட்ஸ் டைம்ல பெயின்னால கஷ்டப்படுறாங்கன்னா ஒரு மருத்துவரை கன்சல்ட் பண்ணி ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நிறைய பெண்களுக்கு இப்ப நான் சின்ன வயசுல நிறைய பெண்கள் பாக்குறேன், இளம் வயதுலயே பிசிஓடி இருக்கு ஒண்ணு, பீரியட்ஸே வரதில்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு பக்கம், ஒரு பக்கம் பீரியட்ஸ் வந்தா நிக்கிறதே இல்லை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வருது, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வருது, பீரியட்ஸ் டைம்ல தாங்க முடியாத வலினால கஷ்டப்படுறாங்க. இப்படி நிறைய குழந்தைகள் பாக்குறோம். யங் ஏஜ்லயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்கன்னு பேரு தான், அதுக்கு பிறகு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு பீரியட்ஸே வர்றதில்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய பிரச்சனைகள் ஈவன் ஒல்லியா இருக்க குழந்தைகளுக்கு கூட பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா அதை இனிஷியலாவே சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா இது நிரந்தரமா சரியாகும், பக்க விளைவு இல்லாம சரியாகும். ஸோ உங்க வீட்டுல இந்த மாதிரி பெண் குழந்தைகள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா உடனே ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இதுக்கு பக்க விளைவு இல்லாம நீங்க விரைந்து குணப்படுத்தணும், பக்க விளைவு இல்லாம குணப்படுத்தணும்னா ஹோமியோபதியில அற்புதமான மருந்துகள் இருக்கு. ஸோ அதை எவிடன்ஸ்டாவும் நாங்க காட்டுறோம் பாருங்க. நல்ல நல்ல முறையில எந்த பக்க விளைவும் இல்லாம சின்ன குழந்தைங்களுக்கு அழகா ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா உடனடியா ஹோமியோபதி மருத்துவரை கன்சல்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா சாக்லேட் சிஸ்ட்னால குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்கு அதிகபட்சமே மூணு மாசம் தான். நிறைய பேர் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துலயே எங்க கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க ஒரே மாசத்துல கன்சீவ் ஆயிருக்காங்க. ஒரே ஒரு பீரியட்ஸ் வந்து ரெண்டாவது பீரியட்ஸ் வராமலே கன்சீவ் ஆயிருக்காங்க. அப்ப டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பிரெக்னெண்டா இருப்பாங்க. அந்த சாக்லேட் சிஸ்டும் நல்லா கரைஞ்சி அதுக்கு பிறகு கன்சீவ் ஆயிருப்பாங்க. ஸோ இது மாதிரி சக்சஸ்ஃபுல்லா நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஹாய், நான் வித்யா பேசுகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நீர்க்கட்டி இருந்துச்சு. இந்த ஹாஸ்பிட்டலில் எங்கள் மாமனார் மாமியார்லாம் இங்கே தான் பார்த்தாங்க. சரின்னு அவங்க சொன்னாங்க. சரின்னு இங்கே வந்தோம். வந்தோடனே எனக்கு நீர்க்கட்டி சரியாயிருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திரும்ப பெயினாக இருந்துச்சு. அப்புறம் திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்த்தப்ப சாக்லேட் சிஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பெயினாக இருந்துச்சு. இவங்க கிட்ட தான் வந்தேன். நீர்க்கட்டி சரி பண்ணி கொடுத்தாங்கன்ற நம்பிக்கையில் நான் வந்தேன். அதே மாதிரி எனக்கு சாக்லேட் சிஸ்டையும் இப்போ சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. பெயினும் ரொம்ப கம்மியாயிருச்சு.
உங்களோட பெயின் எப்படி இருந்துச்சுன்னு நீங்க சொல்லலாம்.
பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது, படுத்தே இருக்கலாம் போல தான் இருக்கும். ரொம்ப க நான் வந்து ஓ இது கர்ப்பப்பையெல்லாம் எடுக்கலாம் மேம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன்.
ஆமாங்க.
அவங்க வந்து இல்லை நீங்கள் அப்படிலாம் இல்லை, நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லி எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. அந்த மேம்க்கு ரொம்ப thanks.
So chocolate cyst இருந்துச்சுன்னா ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகாம அதுக்கு லாப்ரோஸ்கோபி பண்ணணும், சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு பயப்படாம நீங்க ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா எளிமையா அந்த சாக்லேட் சிஸ்டை ஈஸியா கரைக்க முடியும். அதனால இருக்க வலியை கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியும். ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கும் உடனடியா கன்சீவ் ஆக முடியும். ஸோ இந்த பேஷண்ட் சொல்ற எக்ஸ்பீரியன்ஸை அவங்க ஷேர் பண்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
எனக்கு வந்து சாக்லேட் சிஸ்ட் இருந்துச்சு. டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் இருந்துச்சு. ரெண்டு சிஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க லெஃப்ட் ஓவரியில். நான் லேப்ரோஸ்கோப்பி தான் பண்ணணும்னு சொன்னாங்க எல்லா டாக்டரும். நான் அப்புறம் ஹோமியோபதி ட்ரை பண்ணேன். திருச்சியில் வந்து மேம் கிட்ட வந்து பார்த்தேன், அஸ்வின் ஹோமியோவில். இப்போ எனக்கு கிளியர் ஆயிடுச்சு சிஸ்ட்டு. ப்ரெக்னென்ட் ஆகிருக்கேன் நான். Thank you for ma'am, thank you ma'am, thank you so much.